அரிசியில அம்மா படம் போடுவேன், ரெட்டலை. இது ரெட்டலை இல்லையா, மூலிகை செடியா. இந்த மூலிகையே இந்த செடியை தின்னா டங்கு காய்ச்சல் போயிருமா அம்மா? அது பதில் இல்லை. அம்மா உப்பு, அம்மா மடிக்கணினி, அம்மா ஆடு, அம்மா மாடு, அம்மா உணவகம், அதே மாதிரி அம்மா ஊழல், அம்மா லஞ்சம், அம்மா குவாட்டரு, அம்மா ஆப்பு, அம்மா பீரு போட்டு போ, அம்மா நாடு. இந்த உலகத்துல இந்த இன மக்கள் மாதிரி கேடுகட்ட இன மக்கள் எவனாவது உண்டா? மான தமிழ் பிள்ளைகள் இப்படி மானங்கட்டு தெரிஞ்சவனாவது உண்டா? ஓய்வெடுக்க போறேன்னு போறாங்க. அம்மையார் jeyalalitha ஓய்வெடுக்க நான் போய் தூங்க போறேன்னு தூங்க போனவனுக்கு வரவேற்பு கொடுத்த உலகத்துல ஒரு கேடுகட்ட இன மக்கள் இவன் தான். ஓய்வுக்கு போதும் அந்த அம்மா சரி போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு விடாம சிவப்பு கம்பளம் ரெண்டு பக்கமும் வரிசையில வேலை வெட்டி இல்லாத தெண்ட கர்மாந்திர பையன் மக்க அப்படியே பூ பூ பூவை வச்சுக்கிட்டு அம்மா எங்கள் அம்மா. கால கொடுமைடா கொடுமை. கார் சக்கரத்துக்கு பூ போடுறான் ஐயா, காரு சக்கரத்துக்கு. மேல பறந்து போய் விழுகிற ஹெலிகாப்டர் நிழல கும்பிடுறான் ஐயா. மான தமிழ தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் கட்சி கண்டவன், உலக தமிழ் பேரினத்தின் பெருமை மிகும் பேரனும் பேத்திகளும் மண்டிட்டு நிக்குது ஐயா. இந்த உலக கொடுமை எங்க போய் சொல்லுவீங்க? எங்க போய் சொல்லுவ? உனக்கு என்னடா குறை? உனக்கு மானம் இல்லையா? வீரம் இல்லையா? உன் முன்னோர்கள் எல்லாம் பிச்சைக்காரனா? கொடுமை.